ஆ, காலம் கரைந்தாலும் கோலம் சிதைந்தாலும் பாசம் வெளுக்காது மானே. நீரில் குளித்தாலும் நெருப்பில் எரித்தாலும் தங்கம் கருக்காது தாயே. பொன்முகம் பார்க்கிறேன், அதில் என் முகம் பார்க்கிறேன்.
இங்கே பாரு, ஏன்னா ஒரு இடத்துல நிற்காது போல இருக்கு. வா, இரு இரு, இது கொண்டு போய் விட்டா குட்டிமா நல்லா ஜாலியாக ஸ்கூலே போவாதுடி. வா வா, இங்கே வா, இங்கே அடடடடா, இப்படி வா. என்ன சொல்ற பிச்சை. இங்கே பாரு, இங்கே பாரு. அடடா போ. இப்படியே தான் இங்கேயே தான் நீ படுத்து கிடக்கணும். ஆமாடி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ என் பேக்ரவுண்ட் பார்த்தா தெரியும் எங்கேயோ ஒரு புது இடத்துல நிற்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்னோட பிறந்த வீட்டுக்கு அப்படிதான் வந்திருக்கேன். நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன் உங்கள் அப்பா அம்மாவை காட்ட மாட்டீங்க, எதுக்கு உங்கள் வீட்டுக்கு போக மாட்டீங்க, தங்க மாட்டீங்க, ஒரு வீடியோ போட மாட்டீங்க அப்படின்னு. அது யூடியூப்ல இல்லாமல் இன்ஸ்டாகிராமில் பர்சனலாகவும் இந்த கொஷின் வந்து அதிகமாக வந்துகிட்டு இருக்கு. வீட்டுக்கு போய் ஒரு விளாக் போடுங்க சிஸ்டர்னு. சரி, புள்ளக்குட்டியெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பி எல்லாத்தையும் துரத்தி விட்டுட்டு நான் வீடியோ போட தான் வந்துட்டேன். இன்றைக்கி வந்து ஃபுல் டேவும் உங்களால் நான் இன்றைக்கி ஃபுல் டே நம்ம வீட்டில் இருக்கிற இருக்க போகிறேன். அப்புறம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் என்ன வீடு ஒரு குட்டி ஹோம் டூர் அப்படி காட்டலான்னு இருக்கேன். குட்டி ஹோம் தான், அதை ஒரு குட்டி ஹோம் டூராக உங்களுக்கு காட்டலான்னு இருக்கேன். புதுசாக பார்க்குற நீங்களாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம அம்மாடி ஆரம்பமே அமர்கலமாக இருக்குது. இப்போ நம்ம நிற்கிற இடம் நம்ம வீட்டு கொல்லை சைடு தான். இது வந்து இப்போதான் முன்னாடி வந்து ஒரு கொட்டா மாதிரி போட்டிருந்தாங்க மாட்டுக்கு. இப்போ வந்து கண்ணுக்குட்டி பிறந்ததுனால இதை வந்து ஷீட்டாக போட்டு இப்படி தண்ணி ஊற்றுற மாதிரி வச்சுட்டாங்க. இதுதான் இப்போதைக்கு மாட்டுக்கொட்டா. மாட்டுக்கொட்டா, சமையல் கொட்டா, எல்லா கொட்டாவும் இதுதான். இப் இவ்வளோதான் இடமே, இவ்வளோதான் கொல்லை சைடு. இது வந்து வாழை மரம். ஆனால் வந்து உண்மையை சொல்ல போனால் ஒரு இயற்கையோட ஒன்றிணைந்ததாக இருக்கும் வீடு. எங்கே பார்த்தாலும் பச்சை பசேர்னு. இதை விட்டு இப்படி போனால் வந்து வயல் சைடு. குடும்பமே இப்போ வந்து இந்த நேரத்துக்கு வீட்டில் இல்லை. அப்பா வந்து பிள்ளை இருக்க போயிட்டாங்க, அம்மா வந்து மாடு அங்கே அவுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் வந்தது அம்மாவுக்கு மட்டும் தான் தெரியும், அப்பாவுக்கு தெரியாது. இவ்வளோதான். ஃபஸ்ட்டு ஹோம் டூர்னால் எல்லாம் ஸ்டார்ட்டு ஃபஸ்ட்லேருந்து தான் காட்டுவாங்க. நாங்கள் வந்து பேக்லேருந்து இப்படி போகிறேன், எனக்கு தெரில சரியா, நான் ஆனால் காட்டுறேன் உங்களுக்காக. இதுதான் வந்து என்னடி இது, சரி அதெல்லாம் அப்படிதான் இருக்கும். நான் வந்து ஸ்கூல் டைமு அப்போ வீட்டிலலாம் இருக்கும்போது இந்த மரம் இந்த இந்த மரம் இதுக்கெல்லாம் வந்து குடம் குடமாக நானும் எங்கள் அப்பாவும் தண்ணியை பைப்புலேருந்து அடித்து தூக்கிட்டு வந்து, எங்கள் அப்பா அடித்து கொடுக்க கொடுக்க நான் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து குழி தோண்டி பறித்து இதுக்கு நான் ஊற்றி வளர்த்து வச்சுருக்கேன். அதனால தான் நான் வந்து தேங்காவெல்லாம் இஷ்டத்துக்கு பறிச்சுட்டு போவேன். ஏன்னா நான் வளர்த்த மரம் இது வந்து காய்க்கல.
ஆனா ஒன்னும் காய்க்கவே இல்ல அந்த மரம்.
அந்த சைடு மாடியில் உங்கள்கிட்ட ஷார்ட்ஸ்லாம் கூட பார்த்துருப்பீங்க, அதில் வந்து நிறைய கொலை கொலையாக காய்ச்சிருக்கு. எங்கள் அம்மா வருகிறார் பாருங்க.
நின்றுடுச்சு அம்மா, அம்மா நின்றுடுச்சு. இதுதான் வந்து கொல்லை சைடா. அதுக்கப்புறம் செடியெலாம் ஒன்றும் இல்லை, வாழைத்தாறு தான் இருக்குது, வாழை மரம் தான் இருக்குது, தாரும் ஒன்றும் போடல. அப்படியே இங்கே வந்தீங்கன்னா வாங்க, எல்லாரும் வாங்க, welcome to my home. இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம வீடு இருக்கிறது மெயின் ரோட்டில். நம்ம ரொம்ப கிட்டக்கெலாம் வராதம்மே. நம்ம வீடு இருக்கிறது மெயின் ரோடு, அங்கேயும் மெயின் ரோடு இங்கேயும் மெயின் ரோடு தான். இப்படி வாசலை இப்போ வீட்டிலேருந்து இப்படி கால் எடுத்து வச்சா ரோடு தான் தெரியுது பாருங்க, ரோடு. ஆ அதை வண்டி போகுது பாருங்க. இந்த மாதிரி தான் இருக்கும் வீடு. அதனால வந்து ரொம்ப வெளியில் போகிற வேலைலாம் நம்மளுக்கு இருக்காது, வீட்டுக்குள்ளேயே தான். ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே இது ஒரு சின்ன ஒரு போத்திக்கால் மாதிரி. இதுதான் எங்கள் வீட்டு போத்திக்கால். அங்கே இருக்கிற போத்திக்கால் அது மாதிரி இது ஒரு போத்திக்கால் இந்த நீட்டில் இருக்கும். ரொம்ப குட்டி ஹோம் தான் எங்கள் ஹோமு. இன்னும் நிறைய கதைலாம் உங்கள்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குது, அதை ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இங்கே வந்து ஒரு ஜன்னல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது இதெல்லாம் வந்து திரை போட்டு மூடி இருக்கிறதெல்லாம் உள்ள பல மர்மங்கள் இருக்கும். அதனால் இதுதான் நட. இதுக்கப்புறம் வந்தால் இதுதான் வந்து எங்கள் வீட்டு ஹால். அப்படியே வந்தோன்னா இதுதான் வந்து நம்ம வீட்டு ஹால். இதில் காட்டுறதுக்கு நிறைய விஷயம் இருக்குது. இங்கே வந்து ஒரு கட்டில் கிடக்கு. அதுக்கப்புறம் வந்து இங்கே பாருங்களேன், இதெல்லாம் வந்து என் உடன்பிறப்போட கைவண்ணம். இதெல்லாம் என்ன ஒரு ஒரு பொம்பளை பிள்ளை என்ன வரையணும், ஏதாவது ஒரு உருப்படியாக ஒரு ஃப்ளவரு இல்லை ஏதாவது வீட்டுக்கு உபயோகமாக பார்க்க அழகாக இருக்கிற விஷயத்தெல்லாம் வரையணும். இது என்னது, இது கொலை பண்ணுற விஷயத்தெல்லாம் வந்து சிஐடி ஆஃபீஸர் மாதிரி வரைஞ்சி வச்சிருக்கிறது. வந்த உடனே இதை தான் பார்க்கணும் எல்லாரும், சுற்றுவண்டா அப்படிங்கிற மாதிரி இதுதான் இருக்குது அவங்க வரைஞ்சது தான். அதுக்கப்புறம் வந்து இது இது என்னமோ மயில் ரெக்க மாதிரி என்னமோ வரைஞ்சி வச்சுருக்காங்க. இது வந்து அவங்களோட ஃபேவரட் ஹீரோ வந்து சின்சான். இவங்க எப்படி டிவியை பார்த்துட்டே உட்காந்துருப்பாங்க, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இப்படியே வந்தால் ஒரு சிவன் பிக்சர் மாதிரி. இது வந்து பேப்பரில் கட் பண்ணி அதுக்கு பெயிண்ட் அடித்து ஒட்டியிருக்கிறது. இது வந்து ட்ரா பண்ணலை, வரைஞ்சி அப்படியே கட் பண்ணி ஒட்டியிருக்கிறது, அவ்வளோதான். இது வந்து நம்ம வீட்டு சாமி பூஜை அறை. அவ்வளோதான். எங்கள் அம்மா மட்டும்தான் மெயின்டைன் பண்ணுறதுனால அது அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஏன்னா வந்து என் தங்கச்சி பாதி நேரம் நம்ம வீட்டில் தான் இருக்காளா, அதனால் அம்மா மட்டும்தான் இருக்கிறதுனால அப்படி இருக்குது கொஞ்ச நேரம். இதெல்லாம் வந்து இது இதெல்லாம் வந்து என்ன உண்மையாக சொல்லணும்னா என்னோட ஞாபகார்த்தமாக இந்த வீட்டில் வந்து எதுவுமே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. இந்த வீடே என்னோடது கிடையாது, அவ்வளோதான். இந்த வீட்டில் நான் வந்து வள வளரலை, பிறக்கலை. இந்த வீடுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமுமே கிடையாது. நான் பிறந்தது எல்லாமே வந்து கூரை வீடு தான். அதில் வந்து என்னோடய மெமரிஸ்லாம் அதிகமாக இருந்துச்சு. இதில் வந்து எனக்கு ஒன்றுமே கிடையாது. இது வந்து எங்கள் வீட்டில் வச்சுருந்த ஃபோட்டோவெல்லாம் சுட்டுட்டு வந்துட்டு இருந்தேன் நாய். ஏன்னா எனக்கும் நானும் அவளும் ஃபோட்டோ இது வரைக்கும் எடுத்ததே கிடையாது. சொல்லப்போனால் வந்து அவங்க மேடம் அஞ்சாவது படிக்கும் போது தான் எனக்கு கல்யாணம். கொஞ்சம் வெக்கமாக தான் இருக்குது, நான் என்ன பண்ணுறது? அப்போ வந்து சின்ன பிள்ளைத்தனமாக நம்மளோட தாட்டு என்ன, நான் வளர்ந்து எனக்கு விவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அவள் பிறந்தா. அதனால எனக்கு அந்த அளவுக்கு அவள் மேலே ஈடுபாடே கிடையாது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு தம்பி தான் வேணும், பாப்பாலாம் எனக்கு வேணாம் அப்படின்னு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனாலே ரொம்ப க்ளோஸாலாம் இருந்ததில்லை.
பேசிக்கிட்டே கிடையாது, சண்டை தான்.
பே சண்டை தான். நீ உனக்கு என்ன எனக்கு என்ன, உனக்கு அரை கிலோ பகோடானா எனக்கு அரை கிலோ தனியாக வரணும் அப்படின்னு தான் இருந்தது. அதனால் அந்த அளவுக்கு எங்களுக்குள்ள ஈடுபாடு இருந்ததில்லை. இப்போ மேரேஜ் ஆகி நான் போனதுக்கப்புறம் மேடம் வளர்ந்ததுக்கப்புறம் தான் அவங்க அக்கா தங்கச்சி அப்படிங்கிறது வந்து எட்டக்கேருந்தே அந்த பாண்டிங் தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால் ஃபோட்டோலாம் எங்கள்கிட்ட எதுவுமே கிடையாது. நாங்கள் சும்மா இது மொபைலில் பிடிச்ச ஃபோட்டோ தான். அதை வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து தூக்கிட்டு வந்துருச்சு, அவ்வளோதான். இது வந்து பாப்பா, இது வந்து நானும் அவளும். அப்புறம் இதுவும் ஒரு இதில் எடுத்தது தான். இது வந்து எங்கள் அம்மா அப்பாவோட ஃபோட்டோ. இதுதான் எங்கள் அப்பா, இதுதான் எங்கள் அம்மா. இவங்க ரெண்டு பேரும் தான். எங்கள் அம்மா வந்து ஒரு ஜாடை கில்லர். நான் எங்கள் அம்மா மாதிரி தான் இருப்பேன். இது எங்கள் அப்பா. எங்கள் அப்பா இந்த கலர்லாம் இல்லை, எங்கள் அப்பா கொஞ்சம் கலர் கம்மி தான். இது எங்கள் அம்மா. ம் இவ்வளோதான். எங்கள் அப்பாவையும் நான் காட்டுறேன். இது வந்து ஒரு போண்டா குட்டி. இது வந்து அவங்க என்னோட சின்ன பிள்ளை பள்ளி ஓடுதுடி, பல வருஷம் ஆச்சு போல இருக்கு எடுத்து. இது என்னோட சின்ன பிள்ளை ஃபோட்டோ கூட ஒன்றுமே இல்லைங்க. நான் இந்த வீட்டில் பிறந்தனா என்னன்னே எனக்கு தெரியாது. எங்கள் அம்மாலாம் அந்த மாதிரிலாம் எந்த, ஆமாம் நைன்டிஸ் கிட்ஸ்லாம் எங்கள் அம்மாலாம் அந்த மாதிரி எனக்கு ஞாபகமே எதுவுமே வச்சில்ல.
நீ நைன்டிஸ்.
அவ்வளோதான். நம்ம வீட்டில் இருக்கிற ஒரே ஒரு கண்ணே கண்ணு ரூமு இதுதான். இதுதான் ரூமு. அப்படியே வந்தா வாங்க, உள்ளே வாங்க, உள்ளே வாங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான், அவ்வளோதான் ரூமு. இவ்வளோதான் ரூமு. இது ஒரு ஜன்னல், அவ்வளோதான். இந்த ஷோபாவில் வந்து இப்படியே திறந்து பார்த்தா இதில் வந்து பல கோடி உள்ள ஒழுங்காக காட்டிடு. இதில் வந்து பல கோடி துணி கிடக்கு. இது வந்து பாவம் மடிக்கிறதுக்கு நேரம் இல்லை நம்ம வீடு மாதிரியே. அப்புறம் வந்து இது வந்து இது ஒரு பீரோ. இது இது வந்து இதுதான் வந்து என்னோட ஞாபகார்த்தமாக இங்கே இருக்கிறது. இது மட்டும்தான். நானும் எனக்கும் இதுக்கும் தான் அதிகமாக சம்மந்தம் இருக்குது. அதையும் வந்து ஒரு கொலகார பாவி வந்து எல்லாத்தையும் பிச்சு எரிஞ்சிருக்கு பாருங்க. இதோ பாருங்க, இதெல்லாம் வந்து சக்திமான் ஸ்டிக்கர் ஒட்டி வச்சது. இங்கே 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 சக்திமான் வந்து அந்த வில்லனை கொல்ற மாதிரி இப்படி இருக்கா மாதிரி அந்த மாதிரிலாம் நிறையா நான் ஒட்டி வச்சிருந்தேன். பால் பார்லேஜி பிஸ்கட்டில் அந்த பாப்பா இருக்குமே அதெல்லாம் ஒட்டி வச்சிருந்தேன். அதெல்லாம் எல்லாத்தையுமே மேடம் வந்து
ஏன்னா அப்போ வந்து உன்னை எனக்கு பிடிக்காது.
என்னை வந்து பிடிக்காதான். இதை இதை போட்டு இந்த கம்பி நார் இருக்குல்ல அதை போட்டு சுரண்டி தேய்ச்சிருக்காங்க இந்த பீரோவை. அப்போனா எப்படியாப்பட்ட குடும்பமாக இருந்திருக்கும் பார்த்துக்கோங்க. ஒன்றுமே இல்லை. அதாவது என்னோட என்னோட ட்ரெஸ்ஸும் ஒன்றுமே இல்லைங்க. இதெல்லாம் சொல்லப்போனால் எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகி எனக்கு அழுவலே வந்துடும் போல இருக்கு. என்னோட ட்ரெஸ்ஸும் ஒன்றுமே இல்லைங்க. அதாவது ஸ்கூல் யூனிஃபார்ம் ஒன்று இருந்துச்சு.
யூனிஃபார்ம் ஒரு நிமிஷம் இருங்க
அந்த யூனி நான் டுவெல்த்து படிக்கும்போது லெவல்த்து டுவெல்த்துலாம் வந்து ஒரு மெரூன் கலரில் செக்குடு போட்டுருக்கோம். Maroon colour shawl, pant, top வந்து செக்குடு போட்டுருக்கோம். அதுதான் என்னோடய ஸ்கூல் யூனிஃபார்மு. அது ஒன்று தான் இருந்தது. கல்யாணம் ஆகி ஒரு அஞ்சு வருஷம்லாம் கழித்து வந்து பார்த்தேன், அந்த யூனிஃபார்ம் வந்து அப்படியே தான் இருந்துச்சு பீரோவில். சரி, இதாவது நம்ம ஞாபகார்த்தமாக வச்சுருக்காங்க போல இருக்குது, பெரிய பிள்ளை ஞாபகார்த்தமாக வச்சுருக்காங்க போல இருக்குன்னு நானும் ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு இருந்தேன். கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என்னாச்சுன்னா, அந்த யூனிஃபார்மை நானும் சரி அப்போ உள்ள உடம்புக்கும் இப்போ உள்ள உடம்புக்கும் பத்துதா, அம்மா அதை எடுத்துகிட்டு வாம்மா, நான் அந்த டாப்பை போட்டு பார்த்து அப்போ விட இப்போ குண்டாயிருக்கணும் இல்லை அதே மாதிரி தான் இருக்கணா கொழுக்கட்டை மாதிரி அப்படின்னு நினச்சிட்டு கேட்கறதுக்கு ஒரு தலவாணியை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட காட்டினா பாருங்க, சத்தியமாக எனக்கு நெஞ்சு வலியே வந்துருச்சு. அது என்னன்னா அந்த த அந்த டாப்பை எடுத்து எங்கள் அம்மா தலவாணி உரை தச்சு வச்சுருக்காங்க. நான் என்னத்த சொல்கிறது அப்படி அப்படின்னா ஒன்றுமே இல்லை எனக்கு உண்மை. ஏம்மா அப்படி பண்ணுறேன்னா, ஏன்ப்பா வேஸ்ட்டாக தானப்பா, நல்ல துணி காசு போட்டு துணியாக எடுத்து தச்சதுப்பா, அதை தூக்கி எறிய சொல்கிறியா, இதுக்கப்புறம் ஏன் உனக்கு இது நான் என்னத்த சொல்கிறது. அது தலைவாணி வரையும் அந்த தலைவாணி உரையை கூட இப்போ காணும். அதை தான் இப்போ தேடினா அந்த தலைவாணி உரையை கூட இப்போ காணும். என்ன சொல்கிறது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் இந்த மேடத்தோட தான் இதில் இருக்குது, ரெண்டு சேர் இருக்குது. அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதெல்லாம் வந்து அவங்க மேடத்தோட தான். என்னோட இன்னொன்று சொல்லப்போனால், இப்போ நான் அங்கே வாங்கி டாப்லாம் வச்சுருப்பேன். இந்த ஷாலு பேண்ட்டு அப்படின்னு ஒன்று ஒன்றா சுட்டுட்டு வந்துடுது. அதுலேயும் வந்து ஒயிட் கலர் பேண்ட்டு வந்து நான் ரெண்டு எடுத்துட்டேன், ரெண்டுமே அங்கே இல்லை. அம்மா நீ எடுத்துகிட்டு போகணுமையா, உண்மையை சொல்லுமே, என்னோட டே பேண்ட்டை காணுமே, உண்மையை சொல்ல. நான்லாம் அப்படிலாம் எடுக்கவே இல்லை, ஏன்க்கா என்னை எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிகிட்டு இருக்கேன், இதுக்கு தான் நான் உங்கள் வீட்டுக்கு வர்றதே இல்லைன்னா அவ்வளோ சவடாலாம் அன்னைக்கு சொன்ன நாயி. இங்கே பாருங்க, இது வந்து என்னோட பேண்ட்டு.
அது நான் ஒண்ணு கேட்டுட்டு தான் போட்டிருந்தேன்.
எப்போ போட்டு வந்த? இது வந்து என்னோட பேண்ட்டு. இதை நான் என்னத்த சொல்கிறது, இப்போ எங்கே போய் மூஞ்ச வச்சுக்கோ. நான் கேட்டதுக்கு அது எங்கள் அம்மா சொல்றது, அப்பா அது அப்பையிலேருந்து இங்கே தான்ப்பா இருக்குது அப்படின்னா எனக்கு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். இதுதான் இப்படி தான். இதோட இப்படியே வந்தால், ஆனால் நான் நம்ம வீடு வந்து அந்த வீட்டோட வந்து வெளிச்சம் நல்லாயிருக்கும். வெளிச்சத்துக்கு வந்து குறைவே இருக்காது. லைட்லாம் கூட போட வேணாம், நான் வீடியோக்காக தான் லைட்லாம் போட்டுக்கிட்டேன். அப்படியே இங்கே வந்தால் இந்த ரெண்டு தூணுக்கு அதுக்கப்புறம் இதுவும் ஒரு அங்கே அங்கே காமிச்சேன்னா நட மாதிரி அது வந்து இங்கேயும் இருக்கும். இதோட இப்படியே வளைஞ்சோன்னா இதுதான் நம்ம வீட்டு கிச்சன். இது இவ்வளோதான், இதுதான் கிச்சனு. அதாவது எல்லார் வீடும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா, நம்ம வீடு இப்படிதான். இதுவும் இல்லாத பல பேர்லாம் நிறைய பேர். ஏன் இருட்டா இருக்கா? இதுவும் இல்லாதவங்களாம் அதிக பேர் இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு இருக்கிற இடம் அவங்கவுங்களுக்கு சந்தோஷம். அதனால வந்து பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். இதுதான் நம்ம வீட்டு கிச்சன். இதில் என்னென்னமோ வச்சுருக்கேன் எங்கள் அம்மா. என்னென்ன கொத்தனை வத்தை, என்ன கத்திரி வத்தைம்மா, எப்பம்மா போட்ட கத்திரி வத்தை? ஏய் இங்கே பத்தியா, எனக்கு வத்தையிலேயே கத்திரி வத்தைனா ரொம்ப பிடிக்கும். போகும்போது அபேஸ் பண்ணிட வேண்டியதுதான். அதெல்லாம். அதுக்கப்புறம் கத்திரி வத்தை. இது வந்து அவங்க வீட்டு ஃப்ரிட்ஜில் பாருங்களேன், ஃப்ரிட்ஜை ஃப்ரிட்ஜை வந்து பாருங்களேன், ஒன்றுமே இருக்காது. அதையும் வந்து மாதத்துக்கு ரெண்டு தடவை தான் ஃப்ரிட்ஜே ஓடும்.
அதுவும் ஜ- நவம்பர் டிசம்பர்லாம் போட மாட்டோம்.
உண்மைதான். மாதத்துக்கு ரெண்டு தடவை தான் ஃப்ரிட்ஜு ஓடும். மாவு அரைச்சா ஒரு தடவை ஃப்ரிட்ஜு வச்சுப்பாங்க. பால் பாக்கெட் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வந்தாச்சு அப்படின்னா ஃப்ரிட்ஜ் இருக்கும். அது இப்போ அந்த பால் பாக்கெட்டு கூட ஃப்ரிட்ஜு போட வேணாம். நம்ம வீட்டிலே பால் கறக்குதா, அதனால அதுக்கு கூட ஃப்ரிட்ஜெலாம் போடவே வேணாம்.
எங்க வீட்டுல நவம்பர் டிசம்பர்ல கரண்ட் இல்ல.
நவம்பர் டிசம்பரில் வந்து சுத்தமாக கரண்ட் பில்லே வரவே வராது. ஏன்னா மழைக்காலங்கிறதுனால வீடே குளிர்ச்சியாக தான் இருக்கும். இதோட முடிஞ்சிருச்சு ஹோம் டூரு, அவ்வளோதான் நம்ம ஹோமே. அதுக்கப்புறம் இப்படியே போனால் கொல்லை. இதுதான் நம்ம வீட்டு கொல்லை வாசல். அம்மா இப்போ தான் சாப்பாடை போட்டுருக்கு.
பத்தாயிரத்தை பாத்தியா?
ம் பத்தாயிரமும் எனக்கும் ஒரே வயசு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் பிறந்து மூணாவதோ நாலாவதோ படிக்கும்போது இந்த பத்தாயம் செஞ்சாங்க. இது வந்து பெரிய பத்தாயம். இப்போ ரெண்டா எங்கள் அப்பா ரெண்டா அறுத்து வச்சுட்டாங்க. இன்னும் வேகலம்மா, அடுப்பு தான் எரியல, இன்னும் வேகலை.
எரியுது எரியுது.
எரியுதா? இதுதான் நம்ம வீட்டு கிச்சன். அதாவது இருக்கிறது மூணு பேர். அவங்க மூணு பேருக்கும் வந்து கேஸ் அடுப்பில் சமைக்க மாட்டாங்க, இந்த அடுப்பு தான். பால் காய்ச்ச, டீ போடுறதுக்கு, ரசம் வைக்கிறதுக்கு, குழம்பு எப்பயாவது குழம்பு வைக்கிறதுக்கு. ஏன்னா முக்கால்வாசி குழம்பும் இதில் தான் கொதிக்கும். அதனால சாப்பாடுலாம் வேக வைக்கிறது, குழம்பு வைக்கிறது எல்லாம் இந்த மினி கிச்சன். பார்த்துக்கோங்க, இதுதான் மினி கிச்சன். உள்ளே வந்து டேப் வசதிலாம் எதுவுமே கிடையாது, பைப் லைன் வசதியே கிடையாது. எல்லாமே வந்து ஸ்ட்ரீட் பைப்பு தான். டேப்பு டேங்க்லேருந்து வரும்ல அந்த பைப்பு தான். நான் வந்து நம்ம வீடு எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
அப்புறம் ஓசு
நீங்கள் நிறைய பேர் கேட்டதுனால தான் நான் உங்கள் கூட இதை ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து அது என்ன ரொம்ப சில பேர் வந்து ரொம்பவும் இதாக கோவப்பட ஆரம்பிச்சிட்டிங்க. என்னம்மா நான் சும்மா சும்மா கேட்குறேன், நீ வந்து ஹோம் டூரே காட்ட மாட்டேற, உனக்கு என்ன உனக்கு அப்படின்னா, நம்ம வீட்டில் தான் இப்போ காட்ட முடியாது, அதான் சொன்னேன்னா வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு. சரி நம்ம பிறந்த வீட்டையாவது காட்டும் அப்படின்னு தான் இங்கே உங்களை அழைச்சிட்டு வந்தது. இன்னும் எங்கள் அப்பா ஒரு ஆளை உங்களுக்கு நான் காட்டலை, எங்கள் அப்பாவை கண்டிப்பாக காட்டுறேன். சின்ன பிள்ளையில இங்கே இருக்கும் போதெல்லாம் வந்து நான் அதிகமாக விளாண்ட இடம் ரோடாக இருக்காது, கொல்லையாக தான் இருக்கும். கொல்லையில தான் ஓடிக்கிட்டு, ஏன்னா அந்த சைடு ஃபுல்லாக ரோடா, எங்கள் அம்மா விளக்க மாத்த கொண்டே அடிக்கும். அதனால இந்த சைடு தான் விளாடுவேன். மாம்பழம் முன்னே ஒன்று கண்ணே கண்ணு இருந்தது, சுட்டுட்டேன். பேர் முத்து சார் எங்கன்னு கேட்பீங்க. சார் வந்து வீட்டில் வேலை நடக்குதுல்ல, அதனால நீங்கள் போயிட்டு வாங்க மகாராணி வேலை, நான் வீட்டிலே இருக்கேன் அப்படின்ட்டு அவங்க வீட்டிலே இருக்காங்க. நான் மட்டும் இன்னைக்கு வந்துட்டேன். ஏன்னா நேற்று சாம்பார் வச்சது அப்படியே இருக்குது, சாப்பாடை மட்டும் ஆக்கி வச்சுட்டு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் சாப்பாடே கிடையாது. நீ நேற்று வச்சா மீன் குழம்பு?
ம்.
எங்கள் வீட்டில் நேற்று வச்ச மீன் குழம்பு, வேறு எதுவும் வேணான்னு சொல்லிட்டேன்.
நண்டு வாங்குறேன்னா வேணான்னு.
வேணாம் வேணாம், ஏற்கனவே மழையும் வெயிலும் கலந்தடிக்குது, இல்லை நண்டு கிண்டுன்னா சரி வராது. நல்லா பொருவா பொடி போட்டு அம்மா மீன் குழம்பு வச்சுருந்தாங்களா, அதில் லைட்டாக சாப்பிட்டுட்டு வந்தேன். நானும் அப்பா வருவாங்க வருவாங்கன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்பா வந்த பாடு இல்லை. அப்பாட்ட வந்து ஃபோன்லாம் கிடையாது. அவங்க எப்போ வீட்டுக்கு வருவாங்களோ அப்போ தான் நம்ம பார்க்க முடியும். அதனால் பார்ப்போம், ஒரு ஈவினிங் ஒரு நாலு மணி வரைக்கும் வெயிட் பண்ணலான். இந்த வீடியோவில் வந்து முக்கியமான ஒரு விஷயத்த உங்கள்கிட்டலாம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அது என்னன்னா, ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த தேங்காய் கூட காமிச்சேன்னே, தேங்காவை காமிச்சு வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். எனக்கு உண்மையாக சொல்கிறேன், என் மனசுக்கு என்ன பட்டுதோ அந்த நேரத்தில் அப்படியே அதை நான் டக்குன்னு சொல்லிட்டேன். அதை நான் யோசிக்கவே இல்லை. அந்த அந்த ஒரு யோசனை சுத்தமாக எனக்கு வரல. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து வராகி அம்மன் மாதிரி இருக்குது, நீங்கள் அப்படி சொல்லாதீங்க அப்படின்னோட தான் ஐயோ அந்த ஐயோ நம்ம நம்ம நினச்சி அதை சொன்னால் தான் அது தப்பு. நான் வாய் தவறி தானே சொல்லிட்டேன். அதனால எனக்கு வந்து அது கொஞ்சம் அன்றைக்கி வந்து எனக்கு பயமாகவே ஆயிடுச்சு. ஐயோ நம்ம வந்து இதாக சொல்லிட்டோம், சாமியை வந்து அப்படி சொல்லிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எனக்கு அன்னைக்கு ஃபுல்லாக என் வீட்டுக்கார் வேறு அதை நீ உடச்சி கறி குழம்புல போட்டிருக்க, நீ சும்மா விடமாட்டாங்கடி அப்படின்ட்டு எனக்கு பயம்னா தாங்க முடியல. ஐயோ அந்த மாதிரிலாம் இல்லைங்க, நான் தெரியாமல் சொல்லிட்டேன், எனக்கு அந்த எண்ணமே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். தயவு செஞ்சு யாரும் அதெல்லாம் தப்பாக நினைக்காதீங்க. என் மனசுக்கு என் மைண்டுக்கு என்ன பட்டுச்சோ அதை தான் நான் சொன்னேன். அப்படிலாம் நான் மனசார நான் சொல்லவே இல்லை. அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ இந்த வீடியோலேருந்து ஒரு விஷயத்தை வந்து நான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். அது என்ன அப்படின்னா, நம்மளுக்கு வந்து பேட் கமெண்ட்டும் வருது, நல்ல கமெண்ட்டும் வருது. பேட் கமெண்ட்டெல்லாம் பற்றி இப்போ நான் யோசிக்கிறதே கிடையாது, அதை பற்றி நான் பேசுகிறதும் கிடையாது. வாழ்ந்தாலும் திட்டுவாங்க தான், வீழ்ந்தாலும் திட்டுவாங்க தான். அதை பற்றி நான் பேசுகிற மாதிரியே இல்லை. இதில் என்ன பேச வரேன் அப்படின்னா, நல்ல கமெண்ட்லாம் பண்ணுறாங்களே அவங்கள பற்றி தான். நல்ல கமெண்ட்னா நிறைய பேர் நல்ல கமெண்ட் தான் பண்ணுறீங்க. அதுலேயும் குறிப்பிட்டு நம்ம மனசுக்கு பர்சனலாக நம்ம உணர்வுகளை வந்து தட்டி எழுப்புகிற ஒரு கமெண்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி கமெண்ட்லாம் அதிகமாக வரும். அது வந்து நம்ம நம்மளை நம்மளையே நம்மளுக்கே புரிய வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டெல்லாம் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு கமெண்ட்டை பற்றி சொல்லலாம் அப்படின்னு இருக்கும். நம்ம சப்ஸ்கிரைபர்ஸும் கொஞ்சம் நிறைய ஒரு மாதிரி குஜால்ப்பாக ஆவாங்க அதை பார்த்துட்டு. அதை தான் இப்போ வந்து சொல்ல போகிறேன். இப்போ இது வந்து இந்த கமெண்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிஸ்டர் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது எப்படின்னா நான் வந்து பசங்களெல்லாம் பற்றி இதுக்கப்புறம் கேட்காதீங்க, எல்லா பசங்களும் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னேன்னா, அந்த டைமில் வந்த கமெண்ட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீ வந்து பசங்களெல்லாம் வச்சுக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லைம்மா, நீ அதை பார்த்துக்கிற மனசை வந்து கடவுள் உன் உனக்கு கொடுத்துருக்காரு, அதை நினச்சி நீ சந்தோஷப்படணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து அது அதை பற்றியே நான் யோசித்தேன். இத்தனை வருஷத்தில் நான் அதை பற்றி வந்து அப்போ தான் யோசித்தேன். ஆமாம், நம்ம கூட பிறந்தவங்க ஆயிரம் பேர் இருந்தாலுமே அவங்கள கூட நம்ம காலம் முழுக்க வச்சுக்கிட்டு பார்த்துக்கிறது வந் பார்த்துக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும் நம்ம கூட வச்சுக்கிறதுக்கு. அதே மாதிரி அந்த பசங்களை வந்து நான் இத்தனை வருஷமாக வச்சு பார்த்துக்கிறதுக்கு மனசார நினச்சா மட்டும்தான் முடியும். இப்போ மணியும் சரி காவியாவும் சரி ரெண்டு பேருமே இல்லை அப்படின்னா என்னோட ரெண்டு கையும் இல்லாத மாதிரி என் மனசு வந்து அவ்வளோ கஷ்டப்படும். என் பசங்க எப்படி என்கிட்ட இருக்காங்களோ அதே மாதிரி தான் அவங்களும். நான் எங்கெங்கே போகிறேன், இப்போ வெளியூராக இருக்கட்டும் இல்லை ஒரு டூராக இருக்கட்டும், எங்கே போனாலுமே இத்தனை வருஷத்தில் என் பசங்க எங்கெங்கே வராங்களோ அதே மாதிரி தான் அவங்களையும் அழைச்சிட்டு போவேன். அந்த அளவுக்கு நம்ம மனசோட மனசாக அவங்க வந்து மிங்கிள் ஆயிட்டாங்க. அவங்க இல்லை அப்படின்னா ஒன்றுமே இல்லாத மாதிரி. அதை வந்து அந்த மனசை வந்து நம்மளுக்கு கொடுத்ததுக்கு எல்லாராலையும் இந்த மாதிரி இருக்க முடியுமா என்னன்னு எனக்கு உண்மையாக அது தெரியல. நீங்கள் சில பேர் சொல்லலாம் உன்னோட பெருமையை தானே பேசிக்கிறேன் அப்படின்னு, அது கண்டிப்பாக இல்லவே இல்லை. அந்த மனசை வந்து ஒரு எரிச்சல் படாமல் என்ன இந்த பசங்க நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டு கடுப்பாகுது அப்படின்னு ஒரு நிமிஷம் கூட அதை பற்றி நான் எண்ணம் இல்லாமல் அவங்க ரெண்டு பேரையும் இத்தனை காலம் நான் வச்சுக்கிறதுக்கு என் மனசை வந்து கொடுத்த இறைவனுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். அதை நினச்சி உண்மையாக சந்தோஷமாக இருக்குது. அப்பா ஐயோ நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன்ப்பா, ஐயோ எங்கள் அப்பா பாடி அவங்க இப்போதான் பிள்ளை எடுத்துட்டு வராங்க, நான் பார்க்கவே இல்லை. சொல்லியிருக்க வேண்டியதானே நீனு?
நானே இப்பதான் பார்த்தேன், தெரியவே இல்லை எனக்கு.
ஆ அதான் அதான்ப்பா அதான் அதை நினச்சி வந்து அந்த வகையில் வந்து நான் அதை சந்தோஷம்தான் படுறேன் அந்த மனசை கொடுத்ததுக்காக. அதனால் அதை அதை எனக்கு உணர்த்திய அந்த தோழிக்கு வந்து என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வந்து எங்கள் அப்பாவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க தான் எங்கள் அப்பா. இப்போ தான் பிள்ளை அறுத்துட்டு அதான் வந்து விவசாயினா அப்படி தான் இருப்பாங்க. சில பேர் சொல்லலாம் என்ன அவங்க அப்பா இப்படி வராங்க அப்படின்னு. எங்கள் அப்பா அப்படி தான். வாங்க எங்கள் அப்பா உங்கள்கிட்ட காட்டுறேன். எங்கே நம்ம வயலுக்கு போனியாப்பா?
போய் அறுத்துட்டு வாங்க. ஆ அது புல்லு போய் நடுப்புற ஒரு நடு வயல் வரலையும் ஓடுது.
சரி ஆ ஆ
அது உட்காந்துருந்து பொறுமையாக தான் அறுத்துட்டு வரணும்.
கதிர் வந்துட்டா?
கறி வந்துட்டு இருப்பான்.
வந்துக்கிட்டு இருக்கா? இருங்க கொஞ்ச நாழி ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணிட்டு வரட்டும். அவ்வளோதான்ப்பா. இதுதான் எங்கள் எங்களோட அப்பா, இரண்டு மகள்களை பெற்ற தந்தை இவங்க தான். எங்கள் அப்பா எங்கள் அப்பா எப்படி நிற்கிது. அப்பா ஐயோ போதுமா நான் போகிறேம்மா அப்படின்ட்டு போயிட்டாங்க. மாட்டுக்கு தண்ணி அம்மா கஞ்சி வச்சு வச்சுருக்காங்களா, அது இனிமேல் மாட்டுக்கு தண்ணிலாம் கலந்து அதை வைக்கணும். அந்த வேலை தான். அந்த பாருங்க அந்த வேலை. எங்கள் அம்மா வந்து ரொம்ப சோம்பேறி ஆயிட்டு சோம்பேறி அம்மாவாயிட்டு இப்போ மாட்டுக்கு வந்து தண்ணி கலந்துக்கிட்டு இருக்காங்க வைக்கிறதுக்கு. நான் வந்து இருந்து கொஞ்சோண்டு பால் ஈவினிங் பால் கறந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு கொஞ்ச நாள் நான் வெயிட் பண்ண போகிறேன். அம்மு அம்மு நீ ஃபஸ்ட்டு அம்மு, இது செகண்ட் அம்மு. நான் வந்து சின்ன பிள்ளையிலலாம் அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு அப்பா விறகு வெட்டுவாங்களா வீட்டுக்கு, அதை வெட்டி அடுக்கியிருக்காங்க பாருங்க. அதெல்லாம் நம்ம வீட்டு விறகு தான். அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு நானும் ஒரு எனக்கும் அருவா கொடுப்பா அப்படின்னு இது இருக்கு பாருங்க, இந்த மாதிரி குச்சிலாம் வெட்டுவேன். எல்லா வேலையும் எக்ஸ்பர்ட்டு தான்.
தண்ணி தேத்த விட இருக்காத கொண்டு அங்கே கிட்டிருக்காப்பா.
இறக்கிது நடக்கவே முடியல.
தண்ணி தான்.
ம் இலக்கியா வந்து இப்போ ஒரு பெரிய ஷாட் விட்டுக்கிட்டு பறக்க போறா பாருங்க. இப்போ பால் கறக்க போகிறோம். இதோட அம்மா வந்து நிற்கும், நல்லா தான் நிற்கும். அந்த கொசு ஈலாம் மிக்கும் போது காலை இப்படி தூக்குறது நம்ம மூஞ்சுக்கிட்ட வரும். அது ஆம்பளைங்கன்னா அந்த கையை வச்சு இப்படி அணைச்சிப்பாங்க. நம்மளுக்கெல்லாம் ஒரு எத்து விட்டுதுன்னா இப்படியே உடஞ்சிக்கிட்டு போக வேண்டியதான்.
செண்பகமே
இது ராமராஜன் பாடின மாதிரி இல்ல, அந்த மாடே பாடின மாதிரி இருக்குது.
நீ கறக்குற மாதிரி வராது எனக்கு. கையை மடக்கிப்பான்.
அப்படிதான் கறக்கணும்.
கையை குடையுதுமா.
நமக்கு பழக்கமாயிடுச்சுல்ல.
ஏய்,
ஆய்,
போரும் போ.
அது டச்சு விட்டு போயிட்டுல எனக்கு கையெல்லாம் வலிக்குது, குடையுதுப்பா நல்லா. இந்த இடம் ஆ இந்த இடம் குடையுது.
நரம்பெல்லாம் இழுக்குமா?
நீ எப்படிம்மா இப்படியே கறக்குற?
நரம்பெல்லாம் இழுக்கும்.
நமக்கெல்லாம் இழுக்காத கறப்போம்ப்பா, அப்படியே அமுக்கி கறப்போம்.
ஆ நான் வந்து இந்த விரலை வந்து இப்படி மடக்கி இப்படி வச்சு இப்படி கறப்பேன்.
அப்படிதான் கறக்கணும் மாடை.
ஆ
நான் இழுக்க மாட்டேன்.
அப்படியே கறந்துக்கிட்டே இருந்தால் தான் பழக்கத்துக்கு
அப்படிதான் கறக்கணும். இப்படி வச்சு இப்படி வச்சு கறப்பேன். எங்கள் அம்மா வந்து இப்படி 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 வச்சு.
எங்கள் மாமா எங்கே போட்டு தேய்க்குது பாரு.
எடுத்துருவா.
கொட்டாப்படிங்களா?
அங்கதான் ஊத்துமா.
ஓகேப்பா, இந்த வீடியோ வந்து சிறப்பாக முடிச்சுக்கலான்னு பார்க்குறேன். பசங்க வந்து பத்து தடவை ஃபோன் பண்ணியாச்சு, வீட்டுக்கு வாங்கம்மா வீட்டுக்கு வாங்கம்மா அப்படின்னு. நானும் கறந்த பாலில் கொஞ்சம் பாலை அபேஸ் பண்ணிவிட்டு போய் அங்கே போய் காஃபியை போட்டுட்டு இதுக்கப்புறம் என்னோடய ஈவினிங் ரொட்டீன் நைட் ரொட்டீன்லாம் அங்கே போய் ஸ்டார்ட் பண்ணணும். உங்களுக்காக வீட்டை காட்டணும்னு நினச்சேன், காட்டிட்டேன். வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாச்சும் ஒரு வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படிங்கிறீங்க. எனக்கு அப்படி போட மனசே வரல. உங்களுக்கு பார்க்குற உங்களுக்கும் ஒரு மன மகிழ்ச்சியை தரணும். அதனால தான் ஏதாவது ஒரு வகையில் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்னு வீடியோ போடுறது. நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி யோசிப்பேன், என்ன வீடியோ போடுறது என்ன வீடியோ போடுறதுன்னு. அப்படியே உங்களுக்கு கமெண்ட்டில் தெரிஞ்சாலும் இதை பற்றி போடலாமே அதை பற்றி போடலாமே அப்படின்னு ஐடியாவும் கொடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்காக அதை போடுறேன். ஓகேப்பா, மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். டாடா.
அது பின்னாடி கொஞ்சம் சொன்னா.